மனைப்பிரிவு ஒப்புதல். இந்த மனைப்பிரிவு ஒப்புதலில் ஒரு பதிவு பெற்ற பொறியாளர்கிட்ட உங்களுடைய ஆவணங்கள்லாம் கொடுத்து நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதலில் வரைபடம் தயாரிக்க சொல்லும்போது இந்த ஈபிக்கும் உள்ளாட்சிக்கும், அதாவது மின்சார வாரியத்திற்கும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புக்கும் நம்ம 0.5 இடம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் விதி. அது எந்த இடத்துல ஒதுக்கணும்? இப்போ ஒரு 2 ஏக்கர் ஒரு மனைப்பிரிவு பிரிக்கும் போது அந்த ஈபியையும் உள்ளாட்சியும் எந்த சைடு எந்த திசையில் இல்லை எந்த இடத்துல ஒதுக்கணும் ஏதாவது விதிகள் உண்டா அப்படின்னா அப்படி கிடையாது. மனைப்பிரிவு வரைபடத்தில் ஈபிக்கும் உள்ளாட்சிக்கும் இடம் ஒதுக்கணும், இது எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் எழுது. இல்லை, கன்ஃபியூஷனே வேண்டாம். 0.5% ஒதுக்கப்பட வேணும் அப்படிங்கிறது வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் விதிகள். அணுகு சாலை அதுக்கு வேணும். நீங்கள் வந்து வரைபடம் தயாரிக்கும் போது உங்கள் மனைப்பிரிவில் அமைய அணுகு சாலை ரோடு அப்ரோச் அதுக்கு தெளிவாக இருக்கணும். இப்போ நீங்கள் 7.2வாக இருக்கட்டும், இல்லை 9 மீட்டராக இருக்கட்டும், இல்லை 10 மீட்டராக இருக்கட்டும், அதை நோக்கி ஈபிக்கும் உள்ளாட்சிக்கும் 0.5 ஒதுக்கப்பட வேண்டும் என்பது தான் விதி. அதை வந்து நீங்கள் வந்து கடைபிடிச்சு தான் வரைபடம் தயாரித்து நீங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சு நகர ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற வேண்டும்.